ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back ஒரு சேனல். ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நாங்கள் பொள்ளாச்சியில் ஒரு ரெசார்ட் போகும்போது எடுத்தோம். ஸோ அந்த ரெசார்ட் பேர், லொக்கேஷன் எல்லாமே நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசார்ட்டுக்கு வந்தது பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஸ்டோரி. ஏன் அப்படின்னா லொக்கேஷன் நிறைய தேடிட்டே இருந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெசார்ட்டுக்கு போனோம், பட் அது எங்களுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் தம்பி வந்து இந்த பிளேஸ் சொன்னால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டக்குன்னு நாங்கள் கார் எடுத்துகிட்டு இங்கே வந்துட்டோம். உள்ளே வந்தோன்னே பார்த்திங்கன்னா வார்ம் welcome பண்ணாங்க. Welcome ட்ரிங்க்லாம் கொடுத்துட்டு நைஸ், நல்லா இருந்துச்சு அது.
சூடா இல்லையாடா?
நிஜமாக டைமிங் வந்து நம்மளுக்கு பத்தவே பத்தாது. ஏன் அப்படின்னா நாங்கள் வரத்துக்கே வந்து ஈவினிங் ஆகிடுச்சு. அண்டு நைட் ஸ்டே மட்டும் இங்கே, மார்னிங் வந்து செக் அவுட். மார்னிங் மீன்ஸ் ஒரு டுவெல் ஓ கிளாக் ஒன் ஓ கிளாக்குள்ளே நாங்கள் வந்து செக் அவுட் பண்ணணும். பட் எங்களுக்கு டைமே கிடையாது. பட் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேம்ஸ் இருக்குது. கண்டிப்பாக டைம் இல்லை, ஏன்னா மதியானம் கிளம்பணும், ஒரு மணிக்கு என்னமோ கிளம்பணும். அங்கே ஒரு ரெசார்ட் பார்த்துட்டு அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் லஞ்சு முடிச்சுட்டு இங்கே வரத்துக்குள்ளே ஈவினிங் ஆகிடுச்சி. ரெசார்ட்டுக்கு வந்த ஃபஸ்ட்டு ரீசனே பார்த்தீங்கன்னா வெயில், அவ்வளோ வெயில். பொள்ளாச்சியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், எல்லாமே ஓகே. நல்ல பிளேஸ் வேணும், காமாக வேணும் அப்படின்றதுக்காக இந்த பிளேஸ் சூஸ் பண்ணோம்.
அது ஃபோனுன்னு அவனுக்கு தெரியாது.
அண்டு முக்கியமாக வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ மெயினாக வந்ததுக்கு ரீசன் வந்து எங் நாங்கள் எல்லாருமே அதுதான்.
ஹலோ சொல்லணும்.
ஸோ வந்த உடனே எல்லாருமே போய் அதில் போய் குதிக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை.
போ போ, ஒன்னாவல போ, ஒன்னாவாது போ போ போ.
வெளியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைக்கிள்லாம் இருந்தது. ஸோ சைக்கிளிங் பண்ணிக்கலாம்.
அது போ.
ஆளுக்கு ஒரு ஒரு சைக்கிள் எடுத்தாச்சு.
என்னடா சைக்கிளு? டேய், இதான் கிடைச்சதாடா அவனுக்கு? எவ்வளோ
All done. So இப்போ வந்து நாங்கள் வந்து செக்இன் பண்ணுறதுக்கு வந்து ரூமுக்கு போகிறோம். ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. இது ரொம்ப பெரிய பிளேஸு, ரொம்பவே சூப்பராக இருந்தது.
தூங்குடா. தூங்கு தூங்கு.
ரூமுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா விளாடணும்.
மொத்தம் மூணு ரூம் எடுத்தோம் நாங்கள் எல்லாமே. ஸோ ரெண்டு ஃபேமிலி அண்ட் ஒன் பேச்சுலர் பசங்க தம்பிங்க தங்குற மாதிரி.
நான் கேட்பேன்.
அண்ட் பூலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு வில்லா மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது.
ஸ்லோவா. ஓ இல்லை, சும்மா சொன்னாங்க டாடி. மாட்டிக்கினாரு ஒருத்தரே. வா இங்க வா. ஸோ இப்போ தான் நாங்கள் ரூமுக்குள்ளே வந்தோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் போகிறோம். ஏன்னா வந்து கிளைமேட் வந்து அப்படி இருக்குது. அஃப்கோர்ஸ் வந்து நாங்கள் போயே ஆகணும்னு சொல்லி ஒருத்தர் ஆல்ரெடி ரெடி ஆயிட்டாரு. அவங்க டாடி வெளியே போயாச்சு. ஸோ நாங்கள் வந்து இப்போது தண்ணிக்குள்ளே இறங்க போகிறோம்.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா,
நான் குதிக்கிறேன், அதை பார்த்து பண்ணுவாங்க. அம்மா நான் குதிக்கிறேன், அதை பார்த்து பண்ண.
நான் அங்கே உக்காந்துருக்கேன்.
அம்மா தானே, அம்மா தான். அந்த சைடு குதிடா பாப்பாக்கு இதுவாகும். ஏ ஏ பார்த்து குதிக்கணும், குதிக்கணும்.
எதுல போய் கிரிக்கெட்டா? ஆ ஓகே.
எல்லாமே விளையாடிட்டு வந்து குளிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் இவங்களை வச்சு மேனேஜ் பண்ணுறேன்.
நாங்கள் நிறைய ரெசார்ட் போயிருக்கோம் அண்ட் இந்தமாரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். பட் அந்த தம்பிங்கெல்லாம் வந்திருந்தாங்க பாருங்கள், அல்டிமேட் காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சிரிச்சிட்டே இருந்தோம். அண்டு சூப்பர் டேவாக போச்சு எங்களுக்கு.
ஏய் இன்னொரு வாட்டிடா பார்க்கலையாமா? இப்படிப்பா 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 வரேன் வரேன்.
ஆ அடிங்க நீச்சல்
இரு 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 டாடியே படுத்துங்க படுத்துங்க படுத்துங்க.
வரியா? ஏய் நீ ஃபர்ஸ்ட் நல்லா பண்ணா. ஏ போனுடா, என் போன் உடஞ்சிருக்குடா. இல்லைன்னா நான் ஃபீலே பண்ண மாட்டேன். என்ன உப்பு கறிக்குது? சீ கருமம்.
பர்தான குடாத, ஒரே நிமிஷம் கொடு. ஏய் அங்கேயே வந்து டைவ் அடி. ஒரு காலை மட்டும் திறந்துடா. நீ தள்ளி நில்லு, நான் இங்க புடிச்சிட்டு தான்டா இருக்கேன். இங்க நீ அது க்ளோஸ் ஒரு புடிச்சுக்க. இந்த கை கூட ஃப்ரீயா தள்ளி நில்லு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
டேய்
என்ன தண்ணி சில்லுன்னு இருக்கு?
அப்புறம் வர முடியாது, ஓகேவா? தண்ணியில அப்புறம் இல்ல, ஓகேவா?
அமுத்த பாக்குறேன், அமுத்த முடியல, அமுத்த முடியாதுமா. ஆ விட்டுருவா.
செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். சரி காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்திருந்தேன். அண்ட் பார்த்தீங்கன்னா கிட்ட எல்லாமே அங்கேயே இருந்தது, கெட்டில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நஃபீம் வந்து சாப்பிடவே இல்லை. ஆஃப்டர்நூன் கொஞ்சமாக தான் சாப்பிட்டான். அவனுக்கு வந்து பசி எடுத்துருச்சுன்னா அழுக ஆரம்பிச்சிருவான். சரி அவனுக்குன்னு மட்டும் ப்ரெட் டோஸ்ட் மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்டு ரூம்லேயே வந்து கால் பண்ணி பண்ணவும் ரூம்லேயே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அண்ட் அவனுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அண்ட் பட் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வாய் தான் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு சாப்பிடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காஃபி போட்டு குடிச்சிட்டு அண்ட் எப்படி பாக்கு வேணுமான்னு கேட்டேன். அவர் வந்து இல்லை, ஸோ நான் மட்டும் போட்டு குடிச்சிட்டேன்.
ஸோ குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். ஸோ நைட்டு வந்து கொஞ்சம் கேம்ஸ் எல்லாம் வெளியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, டிஜேலாம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வெளியே வந்தோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கேயுமே போக முடியல, ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. அதனால் எங்கேயுமே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மட்டும் கொஞ்சம் கிரிக்கெட்டு, ஷட்டில் பேட் அந்த மாரியெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் அக்காவும் சும்மா தான் இருந்தோம். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்காவுக்கு வேறு அன்றைக்கி வேறு உடம்பு முடியல.
நல்லா பிரிஸ்கா வரணும்.
ஸோ கொஞ்சம் வயிறு வலியே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
முடிஞ்சிச்சு.
அவங்க மட்டும் சூப்பராக இருந்தாங்க அப்படின்னா வேறு லெவல் ஃபன்னாக இருந்திருக்கும். மீன்ஸ் எனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு. பட் பசங்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் பெரியவர் தம்பி அப்புறம் தம்பிங்கெல்லாம் வந்ததுனால கொஞ்சம் சூப்பராக என்ஜாய் ஆயிடுச்சு. பட் நாங்கள் மட்டும் கொஞ்சம் அப்செட்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
நம்பி அந்த பக்கம் இல்ல. யாராச்சும் பால் நூறுமா, நீங்க பால் போடுறீங்களா? பாப்பா வீடியோ.
எங்க போலாமா? போலாம் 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 போலாம். வா, நம்ம உள்ள போயிடலாம்.
நைட்டு டின்னர் வந்து இங்கே ஆர்டர் பண்ணலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். பட் என்னாச்சுன்னா லேட் ஆகிடுச்சு. அது இல்லாமல் கொஞ்சம் ப்ரைஸ் எல்லாம் ஹையாக இருந்ததுனால வெளியே இருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். அண்ட் கொஞ்சம் பேர் வந்து வெளியே போயிட்டாங்க வாங்கிட்டு வர்றதுக்கு. இந்த இவங்கெல்லாம் மட்டும் விளையாடிட்டு இருந்தாங்க.
கிரிக்கெட்டும் நல்லா ஆடுறான், ஷட்டிலும் நல்லா ஆடுறான்.
இந்த ஃபர்சானுக்குமே வந்து செட் ஆகலை யாருமே. ஏன்னா அவனோட ஏஜ் குரூப்பில் யாருமே கூட்டிகிட்டு வரல. அவனும் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தான். நஃபீம் வந்து பிரச்சனை இல்லை, அவனுக்கு ஏதாவது ஒரு டாய் கொடுத்தாலோ இல்லை அவனை ஃப்ரீயாக விட்டாலோ கொஞ்சம் விளையாடுவான். பட் ஃபர்சானுக்கு வந்து கொஞ்சம் யாரும் கூட வந்து விளையாடலன்ற மாதிரி ஃபீல் பண்ணான்.
வா போலாம் வாங்க.
பட் அவங்க டேடி எல்லோரும் கொஞ்சம் மேட்ச் பண்ணிட்டாங்க, ஹாப்பி.
போதுமா விளையாடு?
ஸோ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் தான் அங்கேருந்து கிளம்புனோம்.
முடிஞ்சிச்சா?
கேரம் போர்டு இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம்.
சீக்கிரமா ஓ சீக்கிரமா வந்திருக்கணும். இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
Daddy.
கூப்பிடு கூப்பிடு, டேடி கூப்பிடு.
Daddy, Tika. Ba. Daddy, Tika.
சீக்கிரம்.
Amma. Amma.
ஆ.
Anata.
அண்ணா கடைக்கு போயிருக்கான், மம்மு அங்க.
Mapite.
பெய்யத்தா கிட்ட இங்க வருங்க. பெய்யத்தாவும் மம்மு அங்க போயிருக்காரு.
Wananata.
நன்னத்தா ஊர்ல இருக்காரு.
Mama.
மாமா கடைக்கு போயிருக்காரு.
Daddy.
Daddy மம்மு அங்க போயிருக்காரு.
Body.
ஆ?
Body.
பாத்தியா?
Dibi.
திவ்ய டா எதை எதை ஏதோ ஒன்று சொல்லு. கடைக்கு போயிருக்கான்.
Eighty Mama.
வாய்த்து மாமா டாடி கூட இருக்காரு.
Wait. Ma.
Yasar Yasar
Yasiri.
Yasar கடைக்கு போயிருக்கான்.
Wa.
வேற யாராவது?
Taba.
ஜப்பாவா?
Daddy.
And இது வந்து பார்த்தீங்கன்னா next day morning. Actually six எந்திரிக்கணும், செவன் எந்திரிக்கணும்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் நைட்டு தூங்குனது லேட்டு. அது இல்லாமல் எல்லாருமே பேஷண்ட் ஆகிட்டாங்க, யாருக்குமே உடம்பு முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்திரிக்கும் போது நைன் ஓ கிளாக் சம்திங் என்ன நினைக்கிறேன். ஆனால் நைன் ஓ கிளாக் எந்திரிச்சோம், டக்குன்னு போய் ஸ்விம்மிங் பூலில் போய் விழுந்துடணும், விளையாடணும்னு தான் எல்லாரும் ஆசைப்பட்டோம். ஸோ அதே மாதிரி எந்திரிச்சோடனே ஸ்விம்மிங் பூல் போயாச்சு.
Papa.
Shoe போட்டு போவா வா,
இங்க திரும்ப இதுல அங்க வரு, அப்படியே அப்படியே. ஆ, இதுல அப்படியே உட்காரு, இதுல அப்படியே உட்காரு, உட்காரு.
உக்காரு, பின்னாடி சாய்.
பின்னாடி சாய், பின்னாடி சாய், பின்னாடி சாய்.
அவ்வளோதான் அவ்வளோதான், பிடிச்சிக்கோ. ஆ
சைடில் அங்கே பாரு, இப்படி பண்ண போதும், ஒன்றா ஆகாது, போ. அவ்வளோதான். இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா?
ஆ
அப்படியே காலை வச்சு சேர்த்து தள்ளு பின்னாடி.
நல்லா இது பண்ணு.
இன்னும் சாய் நல்லா சாஞ்சிக்க. அப்படி கவுராது, சாஞ்சிக்கோ.
அதெல்லாம் பழகுனாதான், அப்புறம் எப்போ பழகிறது? வரலம்மா வர. ஃபீமோ சல்லக்கிளியம்மா, தண்ணி அடி, விளையாடுங்கடி.
நான் மார்னிங் வந்து காஃபி டீ எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஷார்ப்பாக வந்துருச்சு. டைமிங் சொன்ன மாதிரி குயிக்காக எல்லாம் டெலிவரி பண்ணாங்க. சூப்பராக இருந்தது, பர்ஃபெக்டாக சர்வீஸ்லாம். அண்ட் எல்லாருக்குமே வந்து நான் தான் காஃபி எல்லாம் சர்வ் பண்ணேன். ஸ்விம்மிங் பூல்லே வந்து குடித்தாங்க. அண்ட் அந்த சீன் வந்து நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்தாங்க, அப்படியே இங்கே உட்காந்து குடி. நஃபீம் இங்கே வா, டேடி கிட்ட வா, இங்கே வா, இங்கே இங்கே உட்காரு வா,
அங்க வா, அங்க வா, அங்க வா, அங்க போலாம் வா, மாமா சாப்பிடலாம் வா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே உட்காரு வா. ஸோ குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக் அவுட் டைம். நாங்கள் வந்து இப்போ வந்து ரெடி ஆகிட்டு செக் அவுட் பண்ணணும். Last day of Pollachi. Phone கரெக்டாக அடிச்சிட்டாங்க. ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஆ ஆமாம், ரெடி ஆகிட்டு இருக்கோம் எல்லாருமே. ஆ ரெடி ஆகிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோம். Okay, thank you. கரெக்டாக ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் போய் குயிக்காக ரெடி ஆகிட்டு. ஓகே, நாங்கள் செக் அவுட் பண்ணிட்டோம். பாய். டிஜே இருக்கா? பெரிய கோலமாக வந்துட்டுருக்கேன் நான். இங்கே இருக்காங்களா? ஓ, ஃபோட்டோஸ், ஃபோட்டோ செக்ஷன். டை இங்கே டக்கு கிட்ட வா, டக்கு கிட்ட வா. ஆ, இப்போ ரொம்ப கிட்ட போகக்கூடாது, கிட்ட போகக்கூடாது. ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், இங்கே வா வா, இங்கே வா.
அம்மா கண்ணு பாரு போகுது. வண்டி எடுக்க போறாங்க.
வண்டி எடுக்கிறாங்க, வந்துரு.
போச்சு போச்சு. இங்கேயே இருக்கு அந்த புள்ள.
என்ன உக்காரல? உக்காரதா?
உட்காந்தா மறுபடியும் இறங்கணும்.
அவர் உக்காந்துட்டாரு.
நான் நடந்து வரேன். நான் நான் நடந்து வரேன். மறுபடியும் இறங்கணும் அவனை.
மட்டும் எடுத்துட்டா போதும்பா.
அப்போ இங்கிருந்து வெளிய வரைக்கும் வரணும் ரோடு வரைக்கும்.
வரட்டும், அப்படியே வரட்டும்.
தொத்திட்டு வந்துருவானுங்க.
அவனுங்க ஓடி வந்துடுவானுங்க டக்குன்னு.
அவன் பின்னாடி டயரையே தொத்திட்டு
காணும் பாருங்க. ஆக்சுவலி வெளில தான் இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
பாத்தியா
போயிடுங்க போயிடுங்க போயிடுங்க.
போயிரு போயிரு போயிரு.
பஸ் நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க. அப்படியே நேரா பஸ் ஸ்டாப்ல நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க. வண்டி வந்தாலும் பேக் தூக்குவாங்களா அந்த மாதிரி தூக்குறாங்க.
எது
வழி ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
நீ எங்க குடும்பத்துக்கு வந்தா இந்த வண்டி பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது.
யாருலையோ போய்
சப்பல் ஒன்று இருக்கு.
போலாமா?
யார் அப்புறம் சாத்துவா கேக்குறேன் நானு.
ஏய் குண்டி தள்ளுறேன்.
ஏய் டோர் சாத்துறா, டோர் சாத்துறா.
டோர் எங்க அங்க
வீடியோல
எட்டிப்படி
பேக் எங்கேயாவது ஏதாவது விழுகட்டும்.
வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
அவங்களுக்கு கஷ்டம் தான் இருக்கக்கூடாது. எங்க மம்மானிக்கு அவங்க நல்லா இருக்கணும்.
நஃபீம் வந்து இந்த ட்ரிப்பில் தான் வந்து ரொம்ப டயர்டாக தூங்கினான். ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ விளையாண்டான் எல்லாமே. அண்ட் பாவமாக இருந்தது. பட் ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணான் அந்த ட்ரிப்பு. ஸோ ரெசார்ட்லேருந்து நாங்கள் செக் அவுட் பண்ணி கிளம்பிட்டு இங்கே ஒரு ட்ரெஸ் ஷாப்க்கு வந்தோம். ஏன் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டாப் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா இருந்தது. ஸோ அதுக்காக நாங்கள் வந்திருந்தோம்.
ஏய் பார்த்து ஃபர்சன், ஓடக்கூடாது நஃபீம், ஓடக்கூடாது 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 ஓடக்கூடாது.
அண்ட் அதில் முடிச்சுட்டு பொள்ளாச்சியில் எல்லாருக்கிட்டும் சொல்லிவிட்டு நாங்கள் பொள்ளாச்சிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ பொள்ளாச்சியோட லாஸ்ட் டே இன்றைக்கி தான். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்லேருந்து நாளைக்கு ட்ரெயின் வந்து சென்னையாக இருந்தது. ஸோ அதனால் பாய் மட்டும் சொல்லிவிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஓகே ஏய் பாத்தியா எல்லாத்தையும் துப்பிட்ட பாரு. அங்க பாரு சுத்திட்டு.
மறந்துடுவேன், மறக்க முடியாது எப்பவுமே. என்ன பேம்பர்ஸ்ல அப்பி போயிருக்க? பேம்பர்ஸ்ல அப்பி போயிட்டு கம்முன்னு இருக்க.
அண்டு ஃபைனலாக எங்களோட last day of Pollachi and கோயம்புத்தூர்னு சொல்லலாம். ஸோ நைட்டு வந்து சேஃபாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு எல்லோரும் டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு அண்டு ரிலாக்ஸ் பண்ணுற டைம். அண்டு ரொம்ப சூப்பராக போச்சு. இந்த மூமெண்ட்டை வந்து நான் வந்து எல்லாத்தையும் கேட்சப் பண்ணி வீடியோவாக நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் எல்லாரும் வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.